இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குளியல் பொடி வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆவாரம் பூ நம்மளோட ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்டாக மென்மையாக வச்சுருக்கோம், ரொம்ப இளமையாகவும் வச்சுருக்கோம். இது வந்து பூலான் கிழங்கு, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், வாசத்துக்காகவும் சேர்க்குறது. இது வந்து கோரை கிழங்கு, இந்த முகத்தில் பூனை முடி மாதிரி உள்ளது, இந்த மாதிரி சின்ன சின்ன முடி மரு இதெல்லாம் போக்கும். அடுத்து வந்து மகிழம்பூ, இது வந்து உடம்புல உள்ள அரிப்பு திப்பு இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணும். இது வந்து நன்னாரிங்க. இந்த நன்னாரி என்ன பண்ணும் அப்படின்னா உடம்புல உள்ள வேர்வை ஸ்மெல்லு இதெல்லாம் போக்கும். நம்ம உள்ளுக்கு எடுத்துட்டோம்னாலும் குளிர்ச்சி, உடம்புலையும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இது வந்து வெட்டி வேர், இதுவும் மணத்தையும் தரும், ரொம்ப குளிர்ச்சி, உள்ளுக்கு எடுத்தாலும் குளிர்ச்சி. இப்போ பானையிலே நம்ம தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அலசிட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா தண்ணியும் ரொம்ப கூலிங்காக வாசமாகவும் இருக்கும், ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. சிறுநீரக பிரச்சனையெல்லாம் இது சரி செய்யும்பாங்க. இப்போ இதுவும் வந்து வாசத்துக்கு சேர்த்துக்கிறோம் நம்ம இந்த குளியல் பொடியில். அடுத்து நான் என்ன இந்த குளியல் பொடியில் சேர்க்க போகிறேன் அப்படின்னா வேப்பிலை. நம்ம வீட்டிலே இருக்குது வேப்பிலை, கிராமம்னால இது வேப்பிலை. இந்த வேப்பிலையை வந்து உலர்த்தி இதை வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதை இலையை மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அடுத்து வந்து இது வந்து பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸ் இல்லை, நாட்டு ரோஸ் தான் இது. நமக்கு பன்னீர் ரோஸ் கிடைக்கல, இது நாட்டு ரோஜா தான். திக்காக ரோஸ் கலரில் இருக்கும்ல அந்த ரோஜா பூ இதழ் தான். இந்த ரோஜா இதழையும் நம்ம அதில் சேர்த்து அரைக்க போகிறோம். இதுவும் வாசத்துக்கு, அதே மாதிரி முகத்தோட நிறத்துக்காக. இது வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இது ரெண்டையும் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆன்டி ஏஜிங், அதாவது ஒரு வயசான தோற்றத்தினால நம்மளுக்கு சுருக்கம் இது மாதிரி இருந்தால் கூட அதையெல்லாம் போக்கும். அடுத்து வந்து இதுக்குள்ளேயே வந்து இது வந்து குப்பை மேனி, காஞ்சி போனதுனால உங்களுக்கு அந்தளவு தெரியல. இது குப்பை மேனி. இது வந்து அரிப்பு, உடம்புல அலர்ஜி, படை இந்த மாதிரி உள்ளதெல்லாம் போக்கும். இது வந்து என்ன அப்படின்னா மருதாணி. இது வந்து நான் சீயக்காய் பொடியிலையும் சேர்த்துப்பேன், குளியல் பொடியிலையும் சேர்த்துப்பேன். இதுவுமே வந்து அரிப்பு, அலர்ஜி, மித்த அந்த வந்து பொறி பொறியாக ஸ்கின்னில் வரும் அந்த மாதிரி ஸ்கின்னால வர்றது, இது எல்லாத்தையுமே போக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா மருதாணி. இந்த இதில் வந்து கருவேப்பிலை வந்து இதில் ஒன்றாவே காய வச்சுருக்கேன். எதுக்குன்னா சீயக்காய்க்குன்னு. இப்போ இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை இது எல்லாமே சீயக்காய்க்கும் ஒரு பங்கு போட்டுருவேன். ரோஜா பூ இதெல்லாம் குளியல் பொடிக்கும் போடுவேன். இப்போ அடுத்து வந்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து இந்த குளியல் பொடிக்கே வந்து ஹீரோயின் யார் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் தான். இந்த மஞ்சளையும் நம்ம கலந்து அரைக்கணும். இதை காய வச்சுட்டு சாயங்காலமே நம்ம ஒரு ரெண்டு நாள் காய வச்சுட்டு அந்த ஈவினிங்கே சூட்டோடயே கொண்டு போனோம்னா நல்லா வந்து பொடியும் உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். நல்லா நைஸாகவும் அரைச்சி கொடுப்பாங்க.
அடுத்து இது பூந்தி கொட்டை. இது வந்து எதுக்குன்னா சீயக்காய்க்காக தான் சேர்க்க போகிறேன். இதில் உள்ள விதைகள் எடுத்துகிட்டு தோல் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். அடுத்து வந்து இது குளியல் பொடியில் சம்மங்கி விதை, இது வாசத்துக்காக சேர்க்குறது தான். இந்த சம்மங்கி விதையை வந்து சேர்க்க போகிறேன். அடுத்து குளியல் பொடிக்கு இது பாசிப்பயிறு, இது ஒரு கிலோ அளவு. மித்தது எல்லாமே நூறு நூறு கிராம் சேர்க்க போகிறேன். சைட் பை சைடு சீயக்காயும் காட்டிடுறேன். இது சீயக்காய் ஒரு கிலோ காய வச்சுருக்கேன். நம்ம தலையிலையும் வந்து கெமிக்கல் ஃப்ரீ, அதாவது ஷாம்புலாம் போடாமல் சீயக்காயிலே இது பண்ணலான்னு. அதுக்கு அரைக்கிறதுக்கு தான் அங்கே ஏற்கனவே குளியல் பொடியில் காமிச்சேன்ல ஒரு சைடு கருவேப்பிலை, இந்த செம்பருத்தி பூ செம்பருத்தி எல்லாம் காயுதுன்னா அது சீயக்காவோட போட்டு அரைக்கிறது தான். இது வந்து பூந்தி கொட்டை, இது விதையை நீக்கிட்டு தோல் மட்டும் தான் சேர்த்துக்கணும். இது வந்து என்னென்னா காய்ந்த நெல்லிக்காய், இதை காய வச்சுருக்கேன். இதுவும் இதுக்கு சீயக்காய் பொடி ஹேர் பவுடர்லாம் சேர்க்க போகிறேன். குளியல் பொடியிலையும் ஒரு ஐம்பது கிராம் வந்து சம்மங்கி விதை சேர்க்க போகிறேன். அதுதான் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து விரலி மஞ்சள், இதுவும் குளியல் பொடியில் சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் அருகம்புல் கிடச்சிருக்கு. இதையும் அலசி நான் வெயிலில் வந்து காய வைக்க போகிறேன். இது குளியல் பொடிக்கு தான். இந்த அருகம்புலோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு சொரியாசிஸ் படை, ரொம்ப தீர்க்க முடியாத அந்த தோல் வியாதிகளுக்கு கூட இது வந்து நிவாரணமாக அமையும். இந்த அருகம்புல் பொடி வந்து டெய்லியும் வந்து காலையில் வந்து இந்த வெறும் வயிற்றுல ஒரு ஒரு ஸ்பூன் அருகம்புல் பொடியை சாப்பிட்டுட்டு ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் குடிச்சிங்கனாலே இந்த தோல் சம்மந்தமான நோய்கள்லாம் பறந்தோடும். இது பாருங்கள், இப்போ எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் கிடச்சிருக்கு. இதே இந்த சீயக்காய் பொடியில் நீங்கள் இது பண்ணும்போது கையாந்தரை அப்படின்றது கரிசலாங்கண்ணி இதெல்லாம் சேர்க்கலாம். குளியல் பொடியில் வந்து இந்த அருகம்புல், அப்புறம் திருநீற்று பச்சிலோட இலை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லது. திருநீற்று பச்சிலைனா இந்த மாசு மருன்னு சொல்லுவாங்கள்ல நம்ம பரு, அதே மாதிரி வந்து மங்கு மாதிரி உடம்பு, அதாவது ஸ்கின் டோன்லாம் சேஞ்ச் ஆகிறது, இது எல்லாமே திருநீற்று பச்சிலை வந்து போக்கும்.